தல, தளபதி இவங்க ரெண்டு பேரில் வந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வந்து போயிட்டார், இன்னொருத்தர் வந்து ரேஸ்க்கு வந்து போயிட்டார். தலை அப்படின்னு வந்து கூப்பிடக்கூடாதுன்னு வந்து அவரே வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதனால் வந்து ஏகே அஜித்குமார் அப்படின்னே வந்து நம்ம வந்து கூப்பிடலாம். அஜித்குமார் அவர்கள் வந்து அவரோட படத்தோட ப்ரமோஷனுக்கே வந்து வரமாட்டார். அதனால் ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கேட்டால் வந்து நல்ல படமானா அதுவே வந்து ப்ரமோட் வந்து பண்ணிக்கும், நல்ல படத்துக்கு வந்து எந்த ஒரு ப்ரமோஷனும் வந்து தேவை கிடையாது, அதனால் வந்து வரமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். ஆனால் இப்போ வந்து ரேஸ்க்கு வந்து போனதால் வந்து அவருக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் வந்து தேவைப்படுது. அதனால் வந்து ரிலையன்ஸ் கம்பெனிக்கு வந்து கேம்பா அப்படின்ற கூல்ட்ரிங்க்ஸ்க்கு வந்து ஸ்பான்சர்ஷிப்காக வந்து ஆட் வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து எல்லாருக்குமே வந்து ஷாக்காக தான் வந்து இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு ஆட் ஷூட்லேயும் வந்து நடிக்காத அஜித் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து விளம்பரத்துக்கு வந்து நடிச்சிருக்காரு. அப்படி நடிக்கல அப்படின்னா வந்து எந்த ஒரு ஸ்பான்சர்ஷிப்பும் வந்து அவருக்கு வந்து கிடைக்காது. ஸோ அதனால் வந்து அவர் வந்து நடிச்சிருக்காரு. ஒருவேளை எந்த ஸ்பான்சர்ஷிப்பும் வேணாம் அப்படின்னு வந்து அவர் வந்து முடிவு பண்ணிட்டாருன்னா அவரோட சொந்த காசை வந்து போட்டு தான் வந்து ரேஸ் கம்பெனியை வந்து அவர் வந்து ரன் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து ரிலையன்ஸ் கம்பெனி கூட வந்து ஜாயின் பண்ணி ஸ்பான்சர்ஷிப்காக வந்து இந்த ஆட் ஷூட்டில் வந்து நடிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து இந்த கான்ட்ரவர்சியை வந்து முடியாத நிலையில் வந்து இன்னொரு விஷயம் வந்து வெளியாயிருக்கு. அது என்னன்னு வந்து பார்க்கலாமா? துபாயில் அஜித்குமார் ஓட்டும் ரேஸ் காரில் அவருக்கு அருகே அமர்ந்து பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்திய மதிப்பில் 86,000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அவரோட பக்கத்தில் வந்து உட்காரணும் அப்படின்னா வந்து 86,000 ரூபாய் வந்து நம்ம பே பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு தரப்பு மக்கள் வந்து இவர் பண்ணுறது வந்து தப்பு, ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கூப்பிடும்போது அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக இவர் வந்து வரமாட்டார், இப்போ அவர் கம்பெனி அப்படின்னும் போது மட்டும் போகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் வந்து அவரோட ட்ரீமே வந்து கார் ரேஸ் தான் வந்து அதுக்காக வந்து இந்த சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணுறது சரிதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.